இப்போ நாம் வந்து ஒருத்தர்கிட்டருந்து ஒன்று கற்றுக்குறோம், எனக்கு இவர் தான் குரு, அல்லது வந்து நம்ம யார்கிட்டருந்து எதை கற்றுக்கிட்டாலும் சரி, அது வந்து வெறும் தகவலோ அறிவோ மட்டும் கிடையாது. அவருடைய உடல் மொழி முதற்கொண்டு நாம் கற்றுக்கொள்வோம். அவர் எப்படி பேசுகிறாரு, எப்படி ஒரு செயலை செய்கிறார், ஒரு செயலை நான் இவரிடம்தான் கற்றுக்கொண்டேன், இவரிடமிருந்து தான் நான் வந்து இது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்களா, அது எல்லாமே வந்து வெறும் விஷயங்களை மட்டுமே கிடையாது. அந்த உடல் மொழியையும் நம்ம கற்றுப்போம். அவங்க எப்படி இப்போ ஒருத்தர்கிட்ட இருந்தால் நான் வந்து நிறைய பேச கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அந்த அவங்க எப்படி பேசுகிறாங்க, அந்த உடல் மொழி எல்லாத்தையும் கற்றுப்பாங்க. இப்போது அப்படி பார்க்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒரு முறை அப்படின்னா அம்மா அப்பா அப்படின்னா அம்மா அப்பாவிடமிருந்து எதை கற்றுப்பாங்கன்னா பேசுகிறது எப்படி, எப்படி என்ன பேசணும், எதை பேசக்கூடாது, எப்படி பேச வேண்டும், எப்படின்னா உடல் மொழி, ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறது, அந்த ஸ்டைலு எல்லாமே வந்து உடல் மொழி, எப்படி அசைவுகள் எல்லாத்தையும் தான் கற்றுப்பாங்க. அதனால் வந்து ஒரு அம்மாக்கிட்ட இருந்தால் மட்டும் இல்லை, நம்ம வந்து யார்கிட்டெல்லாம் பழகுறோமோ, நண்பர்கள், தோழிகள் அப்படின்னு சொல்லி அக்கா, தங்கச்சி, மனைவி, கணவன், காதலன், இப்படி பெரியவங்க, தாத்தா, பாட்டி, இப்படி நம்ம யாருக்கிட்ட யாருக்கிட்ட பேசினாலும் நம்ம அவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுப்போம், அவங்களும் நம்மக்கிட்ட இருந்து கற்றுப்பாங்க. அது அப்போ அப்படி இருக்கும்போது இது எல்லாமே தான் பரிமாறப்படுகிறது. உடல் மொழியும் சேர்த்து தான் நம்ம கற்றுக்கிறோம். அவங்க உடம்புல இருந்து ஒரு தாத்தா கிட்ட இருந்து அவர் ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறாரு, எப்படி நமக்கு புரிய வைக்கிறாரு, எப்படி விளையாடுகிறார், ஒருத்தரை நம்ம கவனித்தாலே அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டு கற்றுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒருவரை நாம் கவனித்தால் அவர்கள் அவரோட அதாவது அவரிடம் நமக்கு உரிமை இருக்க வேண்டும். உரிமை இருந்து தான் நம்ம அவங்ககிட்ட இருந்து கற்றுக்க முடியும். அந்த மாதிரி இல்லை இல்லைன்னா கூட கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் வந்து கற்றுக்குறோம் அப்படின்னாலே, நம்ம ஒருத்தரை கவனிக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து எதெல்லாம் கற்றுக்கிறோம்னா உடல் மொழி, உடல் அசைவுகள், அப்படி எல்லாத்தையும் தான் முழுமையாக கற்றுக்குறோம். அதனால் வந்து இவங்ககிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம கற்றுக்கிட்டோம். நம்ம யாரிடம் இருந்தெல்லாம் பழகுறோம், சிலர்கிட்ட நம்ம நிறைய விஷயம் கற்றுப்போம். அது நம்ம குருவாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அந்த மாதிரி கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இப்படி ச சகோதரர்களாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். அதனால் நிறைய சிலர்கிட்ட நம்ம நெருங்கிய ஒரு நம்ம யார்கிட்ட நிறைய நேரம் செலவழித்துக்கு அவர்களிடம் வந்து நம்ம நிறைய கற்றுப்போம். அவருடைய உடல் மொழி கூட நம்மக்கிட்ட வந்து கடத்தப்படும், பகிர பகிரப்படும். நமது உடல் மொழி அவங்ககிட்ட போகும். அந்த மாதிரி வந்து கற்றுக்கிறதுங்கிறது வந்து அதனால் தனியாக இருந்து நம்ம எதையும் கற்றுக்க முடியும். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் நிறைய பேர்கிட்ட பழகணும், பேசணும். அதன் மூலம் நம்ம நிறைய முழுமையாக கற்றுக்கொள்ள முடியும். முழு கற்பு என்பது கற்பிப்ப கற்பது என்பது இந்த மாதிரி உடல் மொழி, உடல் அசைவுகள் எல்லாவற்றையும் தான்.
அதனால் வந்து அதான் நேரடி தொடர்பு இருக்கணும் கல்வி கற்பதற்கு. கல்விங்கிறது புத்தகத்தில் மட்டும் இல்லை, எல்லாமே கல்வி தான். நம்ம கற்றுக்குறோம், நம்ம ஒருத்தர் பழகுறோம்னாலே கற்றுக்குறோன்னு தான் அர்த்தம். அதனால தான் நல்ல பசங்கிட்ட பழகணும், நல்ல நண்பர்கள் இருக்கணும், நல்ல உறவுமுறை இருக்கணும். அப்போ தான் நல்ல விஷயங்களை கற்றுக்க முடியும், நல்ல உடல் மொழிகளை கற்றுக்க முடியும், நல்ல உடல் அசைவுகளை, நல்ல வார்த்தைகளை கற்றுக்க முடியும். ஆக கற்பி க கல்வி என்பது வாழ்நாள் முழுதும் தொடர் தொடரக்கூடியது. வாழும் வாழ்நாள் வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டே தான் இருக்க போகிறோம்.